என்ன இங்கே பாருங்க. நகராட்சி தெரியுமா? அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் நகராட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் காலை பத்து மணியில் இருந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
உள்ளிருப்பு போராட்டம் எதற்காக
பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மூன்று கவுன்சிலர்கள், இரு பெண் கவுன்சிலர்களும் ஒரு ஆண் கவுன்சிலரும் காலையில் பத்து மணியிலிருந்து தொடர்ச்சியாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரவு ஒன்பது மணி ஆகியும் இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் நகராட்சி சேர்மனோ நகராட்சி நகராட்சி ஆணையாளரோ எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் இதுவரைக்கும் வரவில்லை.
ஆணையாளர்
இது எது சம்பந்தமாக உள்ளிருப்பு போராட்டம் என்றால், பாரத பிரதமர் உலக தலைவர் நரேந்திர மோடி பாரத பிரதமர் அவர்களுடைய புகைப்படம் வைக்கிறது சம்பந்தமாக உள்ளிருப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தீ தீர்மானம் ஏற்றி பாரத பிரதமர் படம் நகராட்சியில் வைக்கப்பட்டது. அதை ரகசியமாக ஒரு தீர்மானம், அதாவது நகர நலன் கருதி என்று ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட்டுடன் நகராட்சி சேர்மன் ஒரு தீர்மானம், நகர நலன் கருதி பாரத பிரதமர் படம் வைக்கக்கூடாது என்று நகர நலன் கருதி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி பிரதமர் படத்தை எடுத்துட்டாங்க, இருந்த படத்தை. இதை வைக்கணும்னு சொல்லி கலெக்டர்ல இருந்து அப்பப்போ எல்லா ஒவ்வொரு கூட்டத்தின் போதுமே முறையாக வந்து நம்ம பிஜேபி கவுன்சிலர்கள் முறையாக வந்து கொடுத்துருக்குறாங்க லெட்ரு வைக்கணும்னு சொல்லி பிரதமர் படத்தை. ஆனால் இது வரைக்கும் வைக்கலை. அதன் அதனுடைய காரணத்தினால இன்னைக்கு வந்து பிஜேபி கவுன்சிலர்கள் மூன்று நபர்களும் காலையில் பத்து மணியிலிருந்து இதுவரை உள்ளிருப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
நகராட்சி வெளியே பூட்டிட்டாங்க, யாரும் உள்ளே பார்க்க.
ஆமாம், நகராட்சி ஆமாம் உள்ள நகராட்சியை பூட்டிட்டு எங்களை யாரையும் பிஜேபியினுடைய நிர்வாகிகள் யாரையும் உள்ளே போக விடாம நகராட்சியை உள்ளே பூட்டிட்டு போலீஸ் அதிகாரிகளும் நகராட்சி அதிகாரிகளும் உள்ளே உட்கார்ந்துருக்காங்க. என்ன செய்ய போறாங்க அப்படின்னு தெரியல. கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எங்களுடைய மாநில தலைவரிடம் தெரியப்படுத்தி எங்களுடைய மாவட்ட தலைவருடைய அறிவித்தலின் பேரில் விரைவாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் கடையநல்லூர் நகராட்சியை கண்டித்து வெகு விரைவில் நடத்தப்படும்.